ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம முருங்கைக்கீரை பொரியல் எப்படி செய்யலாம்னு பார்த்துக்கலாங்க. ஃப்ரெஷ்ஷாக ஒரு கட்டு கீரை வாங்கிட்டு வந்தாச்சுங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா உருவி எடுத்து வச்சாச்சு. இடையிடையே குச்சி இல்லாமல் நல்லா உருவி எடுத்து வச்சாச்சு. தாளிப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்து போட்டு நல்லா வணக்கி விட்டுட்டுங்க. சின்ன வெங்காயம் கொஞ்சம் போட்டு நல்லா வணக்கிட்டு வரமிளகா ஒரு 5-6 போட்டு அதையும் நல்லா எண்ணெயில் வணக்கிக்கலாங்க. இப்போ க்ளீன் பண்ணி வச்ச கீரையை வந்து நம்ம வெங்காயத்து கூட சேர்த்து நல்லா வணக்கிக்கலாங்க. எண்ணெயிலேயே வந்து ஒரு 2 டைம் வணக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி தெளிச்சு விட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போ கீரைக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. உப்பு போட்டு கீரையோடு சேர்த்து நல்லா வணக்கி விட்டுறலாம். எந்த கீரையுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி தெளித்து வேக விடுறதோட சரி, அதுக்கப்புறம் வந்து நம்ம மூடி வைக்கக்கூடாதுங்க. மூடி வைக்காம வேக வச்சாதான் கீரையில் இருக்க அனைத்து சத்தும் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ அளவான தண்ணி ஊற்றியாச்சு. இந்த தண்ணி இருக்கிற தண்ணியிலே வந்து பார்த்திங்கன்னா கீரை நல்லா வெந்து வரட்டுங்க. கீரை உருவி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய இருந்த மாதிரி இருந்தது. இப்போ இந்த மாதிரி வடச்சட்டியில் போட்டு வணக்கும் போது பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாயிருச்சு. இப்போ கொஞ்சம் நல்லா வேகட்டுங்க. இப்போ நம்ம ஊற்றின தண்ணி வந்து இஞ்சுற அளவுக்கு கீரை வெந்தா போதுங்க. ரொம்ப நேரம் வேக விட்டிங்கன்னா கலர் சேஞ்ச் ஆயிரும். அப்புறம் அந்த கசப்பு தண்ணியும் அதில் வந்துடும். அதனால ஒரு 5 நிமிஷம் அந்த தண்ணி இருக்கிற வரைக்கும் நல்லா வெந்ததுன்னா போதும். அவ்வளோதான், கீரை வந்து ரெடி ஆயிரும். கீரைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் பூ வந்து நிறைய போட்டிங்கன்னா தான் அந்த கசப்பு தன்மை இல்லாமல் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொரவி வச்சுட்டேன். இதுக்கு காரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4 வரமிளகா மட்டும் போட்டிருக்கேங்க. வேற எந்த பொடியும் வந்து சேர்க்க தேவையில்லை. இப்போ கீரை பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் ஃபுல்லாக இஞ்சிருச்சுங்க. இது கூட நம்ம தேங்காய் பூ போட்டுக்கலாம். தேங்காய் பூ போட்டு நல்லா வணக்கி எடுத்துடலாங்க. ஒரு 2 வணக்கு வணக்கிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். தேங்காய் வந்து ரொம்ப நேரம் அடுப்பில் இருக்க வேண்டியதில்லை. இந்த மாதிரி கீரைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் பூ நிறைய போட்டிங்கன்னா அந்த கசப்பு தன்மையும் தெரியாது. சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வேற மாதிரி இருக்கும். முருங்கைக்கீரை இந்த மாதிரி செஞ்சு சாப்பாட்டில் போட்டு பிணைஞ்சு சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா செம டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட ரசம் கொஞ்சம் வச்சிட்டோம்னா ரசமும் கீரையும் சேர்த்து சாப்பிடும்போது இன்னும் நல்லா இருக்குங்க. முருங்கைக்கீரையில வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இரும்பு சத்து இருக்குங்காட்டி முடி வளர்ச்சிக்கும் சுவாச பிரச்சனைக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சுட சுட சூப்பரான முருங்கைக்கீரை பொரியல் ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸ்ல எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க. உங்களுக்கு Pooja's Tiny World channel பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு வீடியோல பார்க்கலாம். பாய்.